சக்கரவர்த்தி.
சரி,
பாம்பே புகழ், டெல்லி புகழ், மலேசியா புகழ், சிங்கப்பூர் புகழ், அந்தமான் புகழ், அமெரிக்கா புகழ், ஜப்பான் புகழ், ஈராக் புகழ், பாகிஸ்தான் புகழ்.
போயிட்டு வந்துட்டாங்களா?
இனிமேல் தான் பாஸ்போர்ட் எடுத்து எல்லாரும் நம்ம வெளிநாட்டு போக வேண்டியிருக்கு.
இனிமேதான் போக வேண்டியிருக்கா, அப்ப இன்னும் போல.
எல்லாரும் சேர்ந்தான் போகணும்.
சரி, யாருங்க?
யார் தெரியுமா? சாத்துரை சேர்ந்த நாகராஜ்.
சரிங்க. ஆ
நாகராஜ் நாகராஜ் நாகசுர நையாண்டிமா சக்கரவர்த்தி. எப்படி இருக்கு பத்தியா?
ஆ எப்படி இருக்கு?
அவருக்கு எப்படி போடணும்? அவருக்கு எப்படி போடணும் நாகராஜுக்கு?
மேளம்னா இப்படிலாம் இருக்கணும், மேளம்னா இப்படிலாம் இருக்கணும்.
பொறுப்பா பொறு என்ன?
போட்டு அவரை போடணும், போட்டு அவரை போடணும்.
நாகராஜுக்கு எப்படி போடணும் தெரியுமா?
இல்லனா நீ போடு.
அவர் தம்பியை போடு.
அவர் தம்பி.
அவர் தம்பி எப்படி இருப்பாருங்க?
நாகராஜ் நாகராஜுக்கு ஆடு பாம்பே.
ஏய், அவர் தம்பி அழகா இருப்பாரா?
ஆ, அவர் தம்பி ஆள் முடி வெட்டி ஷைன் பண்ணி நீட்டா இருப்பாரு.
அப்ப உன்னை விட அழகா இருப்பாரு.
பரவாயில்ல. ஆமா, அப்படிதான் இருப்பாரு.
அப்படியா?
ஆமா,
அவருக்கு எப்படி எங்க அக்கா
ஏ அவருக்கு எப்படி போடணும்?
போடு.
ஏ மல்லி பூ வச்சு வச்சு வாடுது வாடுது, அந்த வெள்ளை நிலா வந்து வந்து தேடுது தேடுது.
ஏடுது.
மச்சான் எப்ப வர போற நீ எப்ப வர போற, பத்து தலை பார்த்தா நீ பக்க வர போற. ஏ மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. மச்சான் எப்ப வர போற நீ எப்ப வர போற, பத்து தலை பார்த்தா நீ பக்க வர போற.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. அடுத்தபடி யாரு போடணும்?
என்னையா அடுத்தபடி யாருக்கு?
அடுத்தபடி யாரு போடணும்? அடுத்தபடியா மைக்கை கொடுத்துட்டு போ.
ஆ அடுத்தபடி யாருக்கு?
அடுத்தபடி யாரு போடணும்? அடுத்தபடியாக கண்ணுக்கு இமையாக காதுக்கு குளுமையாக ஓடி ஓடி அமைப்பாக யாரு கேட்டால் வேணா வேணா சீர அப்படிதான் ஏறு.
சரி, யாரு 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 யார் யார் யாரு
பெரத்தால ஏறாத, மின்னால ஏறு.
யாரு யாரு அவர் யாரு யாரு யாருங்க?
அவர் யாரு? நானா இங்க கேளுமா. ஆ,
கேட்டுட்டு வா, கேட்டுட்டு வா, கேளுடா தம்பி.
ஆ
நம்மளது யார் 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 யார்
வண்ண சீரியல் பொறுப்புகளும் வண்ண வண்ண சீரியல் பொறுப்புகளும்
ஒரு நிமிஷம்,
என்னது?
டீப் லைட்டுகளும்.
ஒரு இங்க பாருங்க, ஓயாம இவரே கூப்பிடாத, கூப்பிடாதீங்க.
ஆ
இந்த அக்காவை கூட்டு போங்க, இந்த அக்காவை கூட்டு போங்க.
ஆமா, மாத்தி மாத்தி கூப்பிட்டாருங்க. ஏ மைக் செட் யாரம்மா?
யாரு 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 யாரு?
தம்பி கொஞ்சம் தண்ணி குடிக்கட்டும்.
உங்க அக்கா புண்டேடா.
ஆ பாப்பா, ஏ இந்த மாதிரி தாய்க்குள்ள இருக்காங்கன்னா அடக்கி வச்சிருக்கேன்.
ஏய் இங்க வாடா.
என்னத்த
உங்க அக்கா உங்க அக்கா சவிக்குமா இருக்காளா?
இங்க பாரு, உங்க மச்சான பாரு.
ஆ
ஏ உங்க அக்காவை கூப்பிடுறாரு. அந்த அந்த அந்த
இந்த இந்த எங்க அண்ணன் சுப்பிரமணியம் இருக்காரு, அவர்கிட்ட போ.
அவர் யாரு?
பாப்பா, முக்கியமான அறிவிப்பு, அசி அசிங்கமா பேசக்கூடாது,
ஏப்பா என்ன அறிவிப்பு?
சரி,
அசிங்கமா ஆடுறா பேசுறது?
நாகரிகமா பேசணும்.
நாகரிகமா.
இது என்ன காலம்? அங்க பாருங்க, மச்சானுக்கு சிரிப்பானி தாங்க முடியல.
இது என்ன கம் கம்
கம்ப்யூட்டர் காலம்.
ஆ சரி பாப்பா, நம்மளது மைக் செட் யார்?
கம்பு ஊன்ற காலம். ஏப்பா யாரு?
கண்ணுக்கு இமையாக, காதுக்கு குளுமையாக, நெஞ்சுக்கு இதமாக, நினைவுக்கு பதமாக, மின்னல் மின்னல் ஒழித்துக் கொண்டு பத்தி எங்களது மைக் செட் யாருன்னு கே.
கண்ணுக்கு இமையாக, குளுமையாக, இதமாக, பதமாக. யாரு யாரு யாரு? அவரை கூட உங்க அக்கால போட்டு.
அங்க எங்க அக்கா இருக்காத சரிப்பில்லை.
ஏ ஏயா
அங்க பாரு, எப்படி விநாயகர் எப்படி அப்படியே ஊத்துட்டாரு.
ஏ ஏ வச்சு ஏ வச்சு உங்க அக்கா உனக்கு உங்க அக்கா இல்லையா?
என்னத்த ஒச்சினா என்னது?
ஏ வச்சுனா ஏ ஒயிலுன்னு அர்த்தம்.
இந்த வாரத்துல கூட்டிட்டு போய் உம்மா அம்மா கொடுப்பாங்க அந்த வச்சு.
ஆமா உம்மா உம்மா.
சரி பாப்பா.
ஆப்பா.
ஒச்சுனா இச்சு.